Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் வாழும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாக போகிறார். அதாவது அதிசாரம் பெற போகிறார் ஒரு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல. அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அதிசாரமாகிறார். இந்த அதிசாரமாகக்கூடிய காலகட்டங்களிலேயே வக்கரகதியும் ஆக போகிறார். அப்போ வக்கர பீரியட் எப்போன்னு பாத்துட்டீங்கன்னா நவம்பர் மாசம் 11ல இருந்து மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் அதிசாரமும் அதே போல வக்கரகதியும் அடையக்கூடிய பீரியட் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி வரைக்கும். ஜோதிட விதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிரகம் உச்சமாகும் பொழுது வக்கரகதி அடைந்தால் நீசத்தன்மை அடையும் அர்த்தம். இதுல அதிசாரமாகும் பொழுதே வக்கரத்தையும் அடையுது, அதே போல உச்சத்தையும் பெறுது. அதாவது நீசத்தையும் பெறுகிறார், உச்ச பலனையும் பெறுகிறார். ஒரு சில ஜாதகங்களுக்கு குரு பகவான் உச்சமானால் யோகம், ஒரு சில ஜாதகர்களுக்கு குரு பகவான் நீசமானால் யோகம். குரு என்பது குழந்தை, குரு என்பது தங்கம், பணம், இதெல்லாமே சொல்லக்கூடியது குரு பகவான் தான். பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சொத்துக்களை சொல்லக்கூடியதும் குரு பகவான் தான். 4 தலைக்கட்டுக்கு 5 தலைக்கட்டுக்கு எல்லாமே சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னா அது குருவினுடைய தன்மை நல்லா இருக்கும் அவங்க ஜாதகத்துல. அப்படி இருந்தா மட்டும்தான் பரம்பரை சொத்தை சேர்க்கவும் முடியும், பரம்பரை சொத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் என்னென்ன மாதிரி உச்சம் பெற்று நல்லது பண்ண போறார், அதே போல நீசம் பெற்று நல்லது பண்ண போறார் அப்படிங்கறது பார்க்கலாம். இன்னொன்னு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் முழுமையாக மீண்டும் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 11ஆம் தேதிக்கு மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கே போக போகிறார். அது தனிப்பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அதிசாரம் பெறும் பொழுது, வக்கரகிரி பெறும் பொழுதும் அதே போல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்குண்டான குரு பகவானுடைய அதிசாரம் அப்படிங்கறத பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அன்பு, பாசம் இதுக்கெல்லாம் அடிமை. எதிர்த்தா பகைவராக இருந்து வென்று வருவார் கிருஷ்ணர் போல. அடிமையானா அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்து அந்த விஷயத்தை அவங்க குடும்பத்தையும் காப்பாத்தி கொடுப்பார். இந்த ரிஷபத்துக்கு தெய்வ அனுகிரகம் நிறைய உண்டு. மனிதர்கள் மூலமாக நிறைய கெடுதல் நடந்துட்டு இருந்தாலும் கூட நடக்கும் அப்படிங்கறத உண்மை. முழுக்க முழுக்க தெய்வ அனுகிரகம், மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பெற்றது ரிஷபம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு 3ஆம் இடத்துக்கு குரு வருகிறார். உங்க ராசியிலிருந்து 3ஆம் இடத்துக்கு குரு வருகிறார். குரு யாரு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 8 மற்றும் 11ஆம் அதிபதினு அமைப்பு. இந்த 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா கெட்ட கிரகம்னு சொல்லலாம், அல்லது மறைவு ஸ்தானாதிபதினு சொல்லலாம். மறைந்த கிரகம் மறைந்து நின்றால், கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்ய போகுது ரிஷபத்துக்கு. இரண்டாம் இடத்துல இருந்த குருவை விட மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவுக்கு பலம் ஜாஸ்தி. அந்த இடத்துல உச்சமானாலும் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கைப்பகுதி. எட்டுக்குடையவர் மூன்றில் உச்சமாகும் பொழுது கை நிறைய பணம் சம்பாதிக்க போறீங்க. கை நிறைய பண புழக்கங்கள் ஏற்பட போகுது. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணம் வந்துரும். திடீர் விபரீத ராஜயோகமாக ஏற்பட போகுது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன். மூன்றாம் இடங்கிறது இந்த யூடியூப் சம்பந்தப்பட்டது, பேஸ்புக் சம்பந்தப்பட்டது, வைரல் பண்றது எல்லாமே மூன்றாம் இடம் தான். அப்ப ஜொலிக்காத ரிஷபம் எல்லாமே இப்ப ஜொலிக்க போகுது. எவ்வளவு முயற்சிகள் போட்டும் கூட உங்களுக்கு உழைப்புல ஒரு நல்ல பெயர் கிடைக்கல, பிரபலமாகல அப்படின்னு இருந்த ரிஷபராசிக்கு பிரபலமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இயற்கையாகவே தெய்வங்களும் பிரபஞ்சமும் உங்களுக்கு வழி நடத்தும். கெட்டது வந்தாலும் அது வந்து இயற்கையா நடக்கும், நல்லது நடந்தாலும் அது இயற்கையாகவே பிரபஞ்சம் உங்க கூட பேசும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப 8, 11ஆம் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக 11ஆம் வீட்டையும் பார்க்க போகிறார். சனியை பார்க்கிறார். குரு சனி பார்க்கிறது அப்படிங்கிறது விபரீத ராஜயோகத்திலேயே கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். மிகப்பெரிய பணப்புழக்கம், பெரிய பெரிய பணக்காரங்கள், பெரிய பெரிய மில்லியனர் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா பரம்பரை சொத்து, பெரிய சொத்து வச்சிருக்கக்கூடிய ஜாதகத்திலே இந்த சனியும் குருவும் சேர்க்கையா இருக்கும். அழியாத சொத்துக்களை கொடுக்கக்கூடியவர் சனி அப்படிங்கிறவர் பாத்துட்டீங்கன்னா அழியாத சொத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப ரிஷபத்துக்கு இந்த மாதம் அழியாத சொத்தை இந்த குருவும் சனியும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இப்ப வரக்கூடிய பணப்புழக்கங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு லைஃப் ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்களுடைய வம்சத்துக்கே சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பணம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அப்ப உங்களுடைய ஆயுளையும் கூட்ட போகிறார். அதே போல உங்களுடைய லாபத்தையும் அதிகரிக்க போகிறார். உங்களுடைய ஆசைகள், குடும்ப ஆசைகள், குடும்ப தேவைகள் இது எல்லாத்தையுமே நிச்சயமாக பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பை இந்த குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டும் இல்லாம குரு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது குரு 11ஆம் பார்வையாக சனி பார்க்கிற ஒரு மிஸ்டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 11ல இருக்கும்போது தேவையில்லாத ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தது. இல்லீகல் தொடர்புன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா குருவுக்கு வந்து சுத்தமா இருக்கணும், குருவுக்கு வந்து அக்யூரேட்டா இருக்கணும், எந்த தப்பும் பண்ணக்கூடாது, நீட்டா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அப்ப அந்த டைம்ல எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த குரு பார்வை பெறக்கூடிய காலகட்டங்கள் ஏதாவது தப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நடக்காது. சோ அதனால எப்படி சொல்றது, கிளீனா இருந்துட்டீங்கன்னா பெரிய யோகத்தை இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கறத அமைப்பு. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கல கொஞ்சம் மந்த குணத்தை கொடுத்துட்டு இருப்பாரு. கொஞ்சம் எல்லாமே ஸ்லோ ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கும். இப்ப இந்த குரு பார்வை இந்த சனி மேல படும்பொழுது அந்த மந்த தன்மை எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய வேலைகள் எல்லாமே அதிவிரைவாக செய்ய போகிறார். அப்ப எல்லாமே நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய காரியங்கள் எல்லாமே ஜெயமாக போகுது. தைரியம் அதிகமாக போகுது. எது வந்தாலும் பாத்துக்கலாம். இயற்கையாவே குரு வந்து மூன்றாம் இடத்துல இருந்து அதீத தைரியத்தை கொடுத்துட்டு போயிடும். அப்ப இப்ப கொடுக்கக்கூடிய தைரியம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் அந்த குரு அங்க வர வரைக்குமே இருக்கும். அதனால இந்த தைரியத்தின் மூலமாக உங்களுடைய எல்லா விஷயங்களும் எதிர்த்து போராடக்கூடிய சக்தி நிச்சயமாக கிடைக்க போகுது.
மூன்றில் குரு விஜய வீரியஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைகளால இருந்து வந்த மனக்கவலைகளையும் விலக்கி கொடுப்பார். குழந்தைகளுக்கு கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அல்லது அந்த கலைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெயரும் குழந்தைக்கு ஒரு நல்ல பெயரும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குருவுக்கு பார்வை அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. அப்ப இந்த குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா விருச்சிகத்துல விழுகுது. அப்ப விருச்சிகம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி. அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ அந்த குருவை உங்களுக்கு நிச்சயமாக திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது தடை தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக திருமண வரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் விலகும். நண்பர்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே விலக்கி உங்களை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்களை வந்து சரணடைவாங்க அப்படிங்கறத அமைப்பு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மகர வீட்டை குரு பார்க்கிறார். மகர வீடு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒன்பதாம் வீடு. அப்போ ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது அப்பாவுக்கும் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி அப்பாவுடைய ஆரோக்கியம் சரியா இருக்கிறது, அப்பாவினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வர்றது, அப்பாவும் நீங்களும் கொஞ்சம் பாசமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல பாத்துட்டீங்கன்னா உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி. அப்ப உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமைஞ்சு வர்றது, உங்களை கைடன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ரிஷபத்துக்கு ரிஷபம் தான் எல்லாத்துக்குமே கைடன்ஸ் பண்ணும். ஆனாலும் அதுக்கு ஒரு மனக்குழப்பங்கள் அவர்களுக்குன்ட்டு வரும்போது கொஞ்சம் அவர்களுடைய விஷயத்தை சொல்லும் பொழுது கொஞ்சம் மனக்குழப்பங்கள் உண்டு. அந்த மனக்குழப்பத்தையெல்லாம் தீர்க்கறதுக்கு ஒரு நல்ல குருவாக ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு குரு அமைஞ்சு வருவார். ஒரு நல்ல கைடன்ஸ் பண்றதுக்கு உண்டான ஒரு நல்ல மனிதர் உங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா வெளியூர், வெளிநாடு, டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் தாண்டது எல்லாமே ஒன்பதாம் இடம் தான். அப்ப அதெல்லாமே ஒரு இடத்துல இருக்கிறீங்க, ஒரு இடமாற்றம் பண்றீங்க அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டங்களை நீங்க செய்து கொள்ளலாம். அதே போல பாருங்க, உங்களுக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால லாபங்கள் பெருகி கொண்டே இருக்க போகுது. எதை தொட்டாலும் லாபம், எதை சார்ந்த விஷயத்திலும் லாபம், மண்ணை போட்டாலும் கூட பொண்ணா வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமாக இந்த குரு இங்க இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். முதல் பகுதி அக்டோபர் மாசம் 18ல இருந்து நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வரைக்குமே குரு உங்களுக்கு உச்சத்தை கொடுத்து உயரத்துக்கு போக வைக்க போகிறார். உங்களோட எந்த பிளானிங்காக இருந்தாலும் இந்த 11ஆம் தேதிக்குள்ளேயே செய்து கொள்வது என்பது சிறப்பு. இந்த 11ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சமானாலும் வக்கரமாகும் போது கொஞ்சம் நீச நிலையை அடைகிறார். இருப்பினும் குரு ஒரு சுபகிரகமாக இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. பெரிய லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. விடாமுயற்சியோட செயல்படுங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் ஆகும். ஆனா இருந்தாலும் விடாமுயற்சியோட செய்யும் பொழுது குரு உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணி அந்த அடுத்த விஷயத்துக்கு உண்டான ப்ராசஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் குருவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், அதே போல தந்தை சொத்து, தாய் சொத்து, வீட்டு தேவைகளை பூர்த்தி பண்றது, லாபம் சார்ந்த விஷயத்தை பத்தி எல்லாமே நீங்க ப்ராசஸ் எல்லாமே நடத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த 18ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் 11ஆம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு.
இந்த காலகட்டமே குருவுக்கு உச்சமான காலகட்டங்கள். இதை நீங்க பயன்படுத்தினால் மட்டுமே ஜெயிக்க முடியும். அடுத்து வரக்கூடியதுல கொஞ்சம் ஒரு 50-50% வச்சுக்கோங்களேன். அதனால முழுமையாக உங்களுக்கு 100க்கு 100 எல்லாமே நடக்கணும், உங்க காரியங்கள் எல்லாமே ஜெயமாகணும்னு நினைச்சீங்கன்னா முழுக்க முழுக்க முதல் பகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வது என்பதே நல்லது. நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளை சரணம்.